ஊரு போகிறோம் ஊரு போகிறோன்னு சொல்றீங்களா? இல்ல ஊரு போனா பேர் பார்க்குறது.
ஓ, கொண்டு போற சூட்கேஸுக்கு கட்டி
அம்மா வந்து குடிக்க தண்ணி எடுத்து தந்தவா. சரி, இந்த கையில வச்சுக்கிறா. குடிக்க தண்ணி எடுத்து வந்துட்டு பூக்கொண்டுக்கு தண்ணியை ஊற்றுவான்.
அது வாடி போய்.
பூக்கொண்டு. வணக்கம் வணக்கம், குட் மார்னிங் குட் மார்னிங். இப்போ ஆனால் குட் ஈவினிங் ஆகிட்டு எனக்கு குட் மார்னிங் தான்.
குட் குட் மார்னிங். எங்களை குட் மார்னிங் தான் கொஞ்ச நாளா என்ன தெரியும், பத்து மணிக்கு தான் எழும்புறோம் எல்லாத்த வீட்டிலையும்.
பத்து மணி நீங்கள் என்னன்னா நாலு மணிக்கு இல்லை படத்துறான், பத்து மணிக்கு உடம்பு.
நான் ரெண்டு மணிக்கு படுத்தது. அப்ப நான் பத்து மணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்த வீட்லயும் ஒரு கொடி பறக்குது இன்றைக்கு.
இன்றைக்கு கனடா டே. கனடா வந்த எல்லாரும் வரைக்க எனக்கு தெரியாது.
இங்க இந்த கனடா டே வீடியோ போடுறோம் தெரியும்.
ஆ
எனக்கு ஹலோவினுக்கு தான் பாப்பேன் பண்ணிக்கிறேன்.
இல்லை, இது நான் போட்டுருவேன். எனக்கு இப்போ வீடியோ வந்து இடைக்கில் எடுத்த பெண்டிங் வீடியோவில் நான் நிப்பாட்ட போகிறேன்.
ஆ அப்படி ஓகே.
கனடா டேண்டா தெரியும்.
ம்
கனடாவில் எத்தனை பேர் இன்றைக்கு பிறந்திருக்கணும். அப்போ அவைக்கெல்லாம் பிறந்த நாள் கனடாவில் பிறந்த நாள் அவை கொண்டு கனடாவே கொண்டாடும்.
நூற்றி ஐம்பத்தெட்டு வரையும் தானே கனடா வந்து
என்ன ஆ
அப்படி பார்த்தாங்க. நான் படிச்ச சின்ன பள்ளிக்கூடம்
பிறந்தனா
எத்தனை?
இருக்குல்ல,
நூற்றி ஐம்பத்தெட்டாவது டேண்டா நூற்றி ஐம்பத்தெட்டு வரையும் தானே.
ஆ, அதுக்கு முதல்ல என்ன கனடா இல்லை.
அதுக்கு மேலே கனடாவுக்கு அந்த பேர் வைக்கல போல.
அதுக்கு மேல லண்டனா இருந்திருக்கும். லண்டன் இந்த இங்கிலாண்டா இருந்திருக்கும். ஆனா
இப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சாவது வரையும் இப்போ கொண்டாடி வேணும்.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு அப்ப என்ன தெரியல, ஐம்பத்தெட்டாயிரம் கூடும் இல்ல.
இப்போ நீங்கள் கனடா வந்தது நினைச்சுன்னு நினைக்கிறீங்க.
கனடா வந்து நினைச்சது ரெண்டாவது கனடா டே எங்களுக்கு. முதலாவது வந்து ஒரு மாதத்துலயே நடந்தது, ரெண்டாவது.
இப்போ நாங்கள் கனடா டேக்கு என்ன செய்கிறோன்னு தெரியாமல் திடீரெண்டு ஒலிம்பி நித்தியால திடுக்கட்டு ஒலிம்பி கனடா டே என்ற ஒரு ஒரு விஷயத்தை வீடியோவில் பார்த்துட்டு படாரண்டு வலிக்கிட்டு படாரண்டு போகிறோம். எங்கே போகிறோம், ஏன் போகிறோம், எங்கள் ரெண்டு பேருக்கும் வேலை இருக்குது.
எங்க எங்களுக்கு வேலை இருக்கு.
அம்மா கொண்டு எங்கேயா விட போகிறோம் பார்க்கல
என்ன கொண்டு இங்கே விட்டுட்டு
பாக்கில விட்டா அவன் வடிவேறது வெள்ளக்காரன் கனடா கனடா டே என்று பாட்டு படிக்க வேண்டியா இருக்கு.
பா பார்க்கலங்க கொண்டே விட்டுட்டு நாங்கள் வலிக்கிற போகிறோம்.
ஆடே ஆனா கனடால ஒரு வருஷமா இருக்கிறா.
வேண்டா பூக்கொண்டுல பார்த்துட்டு இருக்கட்டும். ம்
இவன் கனடால தேசிய கீதம் ஒருக்கா கேட்டிருப்பான்.
இவனு பள்ளிக்கதையில் படிப்பாங்க,
Oh Canada
ஆ
இவனு பள்ளிக்கதையில் படிப்பாங்க.
our home is native land.
கலிய படிக்க சொல்லு.
இந்த ஓ கனடான்னு தெரியும். நான் எக்ஸாம் எழுதினேன்
Oh Canada எழுதணும்,
சிட்டிசனில். அதில் கேட்பாங்க அந்த ஓ கனடா. அந்த முதல் நாலு வரையும் செலக்ட் பண்ண சொல்லுவாங்க.
பாடணும்,
அந்த பாடுற இல்லையடா, அது எக்ஸாமடா.
பாடி நீ பாடு. அதுதான்.
நாலுல ஒன்று செலக்ட் பண்ணுறது.
அப்ப சில பேர் பாடுவினம் மேடா அந்த இன்டர்வியூல.
கதைக்கிறதும் இருக்கு.
கதைக்கிறது கடைசியா நீங்கள் இது பண்ணிக்க எடுக்க அந்த சத்தியப்பிரமாணம் பண்ணிக்க.
நீ இப்ப என்ன நேர்ல பண்ணீங்க இல்லாட்டி கம்ப்யூட்டர்ல பண்ண?
எனக்கு எல்லாம் கம்ப்யூட்டர்ல ஆனது.
கம்ப்யூட்டர்ல பாட சொல்லி இருப்பினமே.
ஏன்னா கொரோனா டைம்ல நடந்தது எனக்கு. ஆனால் லைக் நான் அந்த சிட்டிசனுக்கு பயந்தோன்னு இருந்தேன். ஆனால் ஈஸியாக போயிட்டு. ஆனால் ஏன்னா கஷ்டமான பேப்பர் வந்தது.
டெஸ்ட் ஜி டூ டெஸ்ட் மா ஜி ஒன் டெஸ்ட்.
அதில் ஆறு ஏழு கணக்கு மாடல் இருக்குது பேப்பரில்.
ம்
எனக்கு வந்த கொஷினல் மெட்டாக்களை சொல்லிக்க அது கஷ்டம்னு சொன்னோம் அந்த பேப்பர்.
பிரிட்ஜு பெங்களூருக்கும் அமெரிக்காக்களும் இந்த பிரிட்ஜ் இருக்கு, அந்த பிரிட்ஜு கேள்வி எல்லாம் வந்து எனக்கு
ம் அது என்னடா பள்ளிக்கூட பள்ளி படிப்பல்ல. அப்ப
அரசியல் தானே, ஹிஸ்டரி தெரியணும், கனடாண்ட ஹிஸ்டரி தெரியணும். கொஞ்ச நாளா முகம் தலைவருடைய அப்புறம் வடிவா வந்துருப்பேன். நான் இப்போ வந்த முறை வடிவா வரையில பிஆரை வெட்டுங்கோ அதை
கதைக்க வேணும்.
பிஆர வெட்டணும்,
செய்யுங்கோ, பிஆரை வெட்டுங்கோ அதை செய்யுங்கோ அதை செய்யுங்கன்னா வகையில் சொல்லுவீங்கன்னா அது பக்கத்தில் படமாக இப்போ காட்டும், உங்களுக்கு அதை தெரியும். சும்மா செய்கிறது பிஆர் வெட்டு தானே வேணும், எட்டா வெட்ட வேணும், நாலு துண்டு அப்படி இப்படி இப்படி இப்படி.
வெட்டு நீ நீ கத்திரிக்கோலால வெட்டு நீ
கனடா டேக்கு எல்லாரும் ஃபன் பண்ணினமோ என்ன பண்ணமோ என்ன ஒரு விஷயம் சொல்லுவாங்க. கனடா டே இந்த முறை தான் செவ்வாய்க்கிழமை வந்து கிடக்கு.
ஒரு முறை மாறல.
நார்மலாக வீக்கெண்டு மண்டே அப்படி தான் வரும்.
ம்
இந்த முறை செவ்வாய் வந்துருக்கு. ஒன்றும் செய்யவும் மீறா, ஏன்டா நாளை மாத்திலா தானே.
உண்மைதான்.
செவ்வாய் இன்றைக்கு எல்லாருக்கும் லீவு, நேற்று எல்லாருக்கும் வேலை வேலை நேற்று வேலை லீவு.
வழக்கமா லாங் வீக்கெண்ட் இல்ல வார
ம் நேற்று ஆனால் கணக்கு கம்பெனி நேற்றும் லீவை கொடுத்துட்டாங்க பேமெண்ட் இல்லாமல். ஓகே, இப்போ கனடாவில் இருக்கிற நிலைமைக்கு அவங்க லீவை கொடுத்துட்டு சத்தம்லாம் இருப்பாங்களே. என்ன இப்போ கனடா வந்தாலும் நீ என்ன, இப்போ நான் வந்த கனடா வந்ததில் நான் சந்தோஷப்படுற என்ன விஷயம் பண்ணா, கனடா வந்து கன விஷயம் கண்டுட்டேன், கணக்கு அனுபவப்பட்டுட்டேன், நிறைய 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 விஷயங்கள் அனுபவப்பட்டிருப்பேன். நீங்களும் வீடியோ பார்க்குற நீங்களும் அதை அனுபவப்பட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் என்ன நடந்ததோ அதை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
கனடா வந்தாலே அனுபவம் தானே வெந்து.
இந்த அனுபவத்தை நாங்கள் கொண்டே ஒரு சின்ன அனுபவங்களை நாங்கள் வேறு இடங்களை யூஸ் பண்ணாங்க, அது பெரிய லெவலில் ரியாக்ட் பண்ணுறதுக்கு காரணம் எல்லாம் இங்கே கிடைச்ச அனுபவங்கள். என்ன நான் எத்தனை பத்து வரையுமே பத்து வரையும் இருக்குமே.
நீ எப்படியும் ஒன்பது வருஷம் எட்டாம் மாதம் அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி வந்திருக்குல்ல.
ரெண்டாயிரத்தி பதினாறு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி, அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி அஞ்சாம் தேதி மூன்றாம் தேதி
அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி இறங்கி நீ வந்து.
மூன்று நாலு அஞ்சு அதுக்கு ஒரு சின்ன குழப்பமான டேட்.
நாற்பது நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தொன்பது
ஓ அப்படி கனடாக்கே இருந்துட்டா போய்
ஓ அந்த அதுக்கு இல்லை ஃப்ளைட் ஏறின டேட் அப்படி
ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பத்து வரையும் வந்து அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி வந்தேன்.
பத்து வருஷம் என்ன?
பத்து வரியத்துல இந்த வரியம் தான் நான் எனக்கான தனிப்பட்ட ஒரு முயற்சியில ஏதாவது செய்யணும்னு வாங்கி இருக்கிறேன். இவ்வளவு காலமும் வேலை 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 வேலை.
அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அதுக்கெல்லாம் காரணம் யார்? நாங்க வந்ததால
ஓ அதுதான்
நீங்க வந்தாலும் போல உழைச்சு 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 டேக்ஸை கட்டி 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 வீட்டுக்கு கதவை கட்டி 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 வெறுத்து போச்சு வாழ்க்கை. இப்ப எனக்கு ஒட்டும் வேண்டாம் நிறைய போயிட்டுது. அது இப்பதான் நல்ல திருப்தியான வாழ்க்கை வருது.
ரெண்டாயிரத்தி
எல்லா இடம் வடி வடிப்பினம்
இன்றைக்கு என்ன செய்வேன் நினைக்கிறேன். இன்றைக்கு என்ன ஃபயர் ஒர்க்ஸ் வேலை நடக்கும்.
தீபாவளி மாதிரி
பார்க்குறாங்க கனடாவில் இருக்கிறாங்களே, Canada day happy Canada day என்று சொல்லிடுறது.
கனடா டே டே கொஞ்சம் பெருசா தான் கொண்டாடுறேன். என்ன விக்டோரியா டே.
அப்படி இல்லை. என்ன சொல்ல புதினம் மெயின் புதினம் என்னன்னா
ம் இங்க வடி வடிக்கிறாரு.
சனத்துக்கு லீவ் இல்லை. இங்க இப்படி ஒரு நாள் கிடைச்சா ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி.
ம் ஆனா லீவுண்டா அது ஆறு மாதம் வருது எங்களுக்கு பள்ளிக்கூடத்துல.
எங்க பள்ளிக்கூடத்துல
பிஏ டே, அந்த டே, இந்த டே.
அது உங்களுக்கு பிரச்சனை இல்லடா, வேலையிறாக்களுக்கு பிரச்சனை இல்லை. வேலையிறாக்களுக்கு ஒரு நாள் தானே லீவ் வரப்போகுது. ஸோ அந்த நாள் ஒரு சொர்க்க பூமி மாதிரி. இப்போ உனக்கு ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சுக்கிறான், ஆறு நாளாக வீட்டுக்குள்ள கிடக்குறா. ஒரு நாள் தான் வெளியில போகலாம்னா அந்த ஒரு நாள் அந்த ஆறு நாளும் யோசிச்சு கொண்டிருப்பான். அந்த ஒரு நாள் எப்போ வரும், அந்த ஒரு நாள் எப்போ வரும், அந்த ஒரு நாள் எப்போ வரும்.
ஆனால் அந்த ஆறு நாளும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு.
யா அப்படித்தான்
ஆனா கனடா வந்து அந்த நாள் எல்லாம் புஸ் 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 புஸ்ன்னு போகும்.
நாளில் வரிய கொண்டு வரும்.
கனடாவில் தான் ஒரு பிரச்சனை, நேரம் நாள் எல்லாம் புட புட புடன்னு.
அங்க ஒரு இரவு நித்திர ஒன்று தான் இங்க ஒரு நாள் மாறி கிடக்கு.
நேரம் குறுகி ஓடும், அப்படியே கூடாது.
அங்க ஓடும் சில என்னன்னு தெரியல.
அங்க நித்திர கொண்டாலும் நிறைய நேரம்
நாங்க
இன்றைக்கு வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க. அங்கே ட்ரிங்கோமலையில தமிழ் ப்ரோஸ்ல கடை திறப்பு விழா.
உண்மையா
திறப்பு விழா இந்த மாதிரி கொஞ்சம் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக செய்யலை, பட் திறப்பு விழா செய்கிற மாதிரி செய்கிறோம்.
பிரம்மாண்டமா செய்யற அளவுக்கு
இல்லை, நாங்கள் சில விஷயங்கள் வேகமாக கால் வச்சு செய்த நாங்கள், பட் செய்கிற விஷயம் சரியாக ஓடிட்டு இருக்குன்றது நம்பிக்கையோட ஓடுறோம். என்ன
நம்பிக்கையே எங்கள் தும்பிக்கை.
தம்பி வாய் கதைக்காம திரிகிறான், யூடியூப்ல வீடியோ போடுறான் இல்லை இப்ப
அவனுக்கு என்ன விஷயம் சொல்லுங்க, ஒன்றை செஞ்சா மற்ற செய்ய மாட்டான். அவரு உம்
ஜிம்மு போனா ஜிம் தான். ஆனா இனி இனி செய்வேன்.
நானெல்லாம் என்னன்னு சொல்றேன், படிக்கிறேன்னா முன்னுக்கு டிவியை போட்டு வச்சுட்டு டிவி படத்தையும் பார்த்து படிப்பேன். இப்ப இப்ப வந்து இப்ப அதுல ஒரு ஐன்ஸ்டீன் செஞ்சவரண்டேக்கா அங்க ஒருத்தன் பறந்தான்டா அந்த பறக்கிறது நினைச்சேன்டா அந்த ஐன்ஸ்டீன் வந்துரும் எக்ஸாம்ல
படிக்கும்
இப்ப ஆக்கள் எல்லாரும் ஆக்கள் எல்லாரும் அங்க ரோட்டு பிடிச்சா காண என்ன எஸ்டின் வந்துடும் உங்கள்கிட்ட எக்ஸாம்.
உடனே. ரோட்டுல இப்ப இப்ப ஒரு விஞ்ஞானத்துல ஐன்ஸ்டீனை பற்றி படிக்கிறேன்னு லா அந்த லா இந்த லா மூன்றாம் விதி நாலாம் விதி என்று.
ஆ ஆ ஆ
அப்ப நான் படத்துல ஒருத்தன் பறக்கிற மாதிரி பாக்குறது.
ஆ
அப்ப அந்த கேரக்டரை நான் ஈஸியா மெமரைஸ் பண்ணலாம். ஆனா லாவை பண்ணல. அது அந்த அந்த ஒரு விதிய பாடமாக்கினார்.
லாபம் பண்ணல. ஆ படம் வாங்கிறேன்.
அப்ப நான் அந்த பறக்கிற சூப்பர்மேனோ ஸ்பைடர்மேனோ அவனையோ இவனையோ ஞாபகம் வச்சிருந்தேன்டா அந்த லா வந்து உடனே வந்துடும் எனக்கு எக்ஸாம்ல. நான் என்ன சீக்கிரம் டெக்னிக் சொல்லியிருக்கேன்னு கிடையாது, ட்ரை பண்ணிப்பேன். ஆனா உங்களுக்கு வேலை தான் தெரியாது, எனக்கு தான் வேலை இது.
ட்ரை பண்ணி பாருண்ணா, வீட்டுக்காரர் அடிக்க போயிருந்தேன்.
அது
என்னப்பா டிவியை பேர் எடுத்து சொல்கிறேன்.
அது என்னன்னு தெரியா பார்ப்போம்.
என்னடா பஸ் டவர்லாம் நீ குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் எஸ்பியில். ஊரு போகிறோம் ஊரு போகிறோன்னு சொல்கிறீங்களா? இல்லை ஊரு போனால் யார் பார்க்குறது?
கொண்டு போற சூக்கேஸுக்கு கட்டி
எக்ஸ்டோரா பூ, எக்ஸ்டோரா பூ, ஊரில் இருக்கிற எல்லா பூக்கொண்டும் இருக்குது. வாழை மரம் ரொம்ப இதெல்லாம் அம்மா வீட்டில் நிறைய வச்சிருந்தவா. இச்சப்பா இது அந்த ஊரில் ரோட்டு மதிலில் கிடக்கும் அந்த பூக்கொண்டு மதிலில் இருக்கிறது வல்லாரா. இது என்ன ஊரில் மதிலுக்கு ஊரில் கிடக்கிற பூக்கொண்டு எல்லாம் கிடக்கு.
பூ கொண்டு வா கமித பண்ணி அந்த
என்னடா இல்லை நீ குடிப்போமே. ஆனால் என்ன வீட்டில் மரத்தில் சும்மா கிடக்க தெரியல, நெஞ்ச கிடக்க இல்லை நீ கேட்குது.
நான் பிடுங்க பிடுங்க அப்பா முட்டுக்க ஆயிடும், முளனி விழாது இதாது என்று
நான் வந்து குடிக்கிறான் முதல்.
நீ பிடுங்க நீ பிடுங்க விடத்தானே மேடம்.
ஆனால் பேந்து பேந்து கூட இல்லையே நான் குடிக்க. கொஞ்சம் படியாக வந்துட்டேன் பார்த்து தலைவரோட போய் இப்போ
நன்மை முதல் அடி.
இங்கே பூக்கொண்டு பூக்கொண்டு இருக்க அப்புறம் அதான் என்ன செய்யறது? ஆ?
கூட அப்புறம் என்ன சொல்ல வரீங்க? என்ன செய்யலாம்?
அதான் நான் சொன்ன மாதிரி இங்க அப்படி ஒரு வாளி இருக்குல்ல, அந்த வாளியை தலையில கட்டி போட்டு ரெண்டு பக்கம் நாலு மூணு பக்கம் இங்கே இங்கே கட்டி போட்டு பூ கொண்ட வழக்க விடும்.
ம் ம் நான் என்ன போடணும்டா, சேல் போட்டு கொண்டு வந்து போட போறேன் முன்னுக்கு. ஆ ஆ என்ன நினைக்கிற?
போட்டு
நல்லா இருக்குமில்ல? ஆ செய்துடுவோமா? ஆ கரெக்டா என்ன எனி
நல்ல ஐடியா,
எனி பாப்பா என்ன செய்கிறான் சொல்ல. நீ கணக்கு சைஸ் கணக்கு ப்ரைஸில் இருக்குது, அது உங்களோட இஷ்டத்துக்கு வாங்குங்க. இல்லையா? அப்படி செய்வோமே.
தரமான ஐடியா. நான் நினைக்கிறேன் நீ விட்டா பிறகு முன்னுக்கும் பின்னுக்கும் கார் லைன் அடிக்கணும்.
ஆ ஓ ஆ என்ன செய்வோம்? இப்படி செய்வோம்மா.
போட்டா வா ஒரு ரூபா லாபம் வச்சு வித்தாலும் பின்வாடும்.
என்ன பண்ணுறா இல்லை பாருங்க.
வேண்டாம் அந்த கண்டனில் வடிவ
ஆமாம் அண்ணே, எவ்வளோத்துக்கு வா வாங்கினீங்கன்னு ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
ஏது
பூக்கொண்டு வீட்டை கிடக்குற
நீ பண்ணதான் விலை கூட நான் பண்ணலாம் அஞ்சு ரூபா நாலு ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
எவ்வளோத்துக்கு வேணுங்க? அப்போ என்ன பத்து பதினஞ்சா விற்கலாமே?
நான் ஏன் விற்கிறேன்? அது பதினஞ்சு பூவோட நிற்கும்.
முன்னால் சேல் போட போகிறோம் போட்டு இப்போ பண்ணி கொண்டு போகிறோம். ஆடா பி நீ போட் ஒன்று கிரியேட் பண்ணு, வெப்சைட்டில் பிரிண்ட் பண்ணுவோம். கனடா டேக்கு ஒரு மாதிரி பச்சை பசையிலண்டு ஆ மாங்காய் சாப்பிடணும் வரீங்களோ? பாருங்க, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோமாண்டா, தாம்சன் பார்க் பிரிம்ப்ளியன் லோரன்ஸில். என் ஃபேவரட்டான இடம். என் வீடியோ பார்க்குறாங்களுக்கு இது தெரியும். ஸோ அது எந்த இந்த இடம் எனக்கு ஃபேவரட்ன்றது என்னத்துக்கு நான் பாருனாண்டு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. அவைக்கு தெரியும் என்ன?
இங்கே
ஓ ஏன் பாருனாண்டு நீ வந்தீடா போன முறை
நான் ஒரு காலம் வரையில, நான் ஒரு காலம் இதுக்க வரையில
மெயினாக சாமான் சாப்பிட்றது வருவோமே, நீ வேற இல்லை தாம்போல.
அது பாபிக்கு அங்க அது வந்து மூளைக்கு இல்லை வந்து
ம் இங்கே வந்தாங்க எல்லாமே அந்த சுவத்த கொடியோடையும் சிவப்பு இதோடையும் தான் நிற்கணுமே.
கனடா கொடி.
நீங்களும் கனடா கொடி எடுக்கல? ஆ ஆ நீங்களும் உங்களோட கனடா கொடி கனடா டேக்கு கனடா கொடி போட்டு தானே வேணும். ஆ அப்படி போடணுமென்ற அவசியம் இல்லையா? அவங்க அங்கே ரெண்டு பேர் பின்னால் என்ன செய்யணும் முடியாது அப்படின்னு பார்ப்போம். தெரியணும் களைச்சி போச்சு. நான் நடந்து சட்டை போட்டு வச்சுக்கோ, கமரா கண்டு விட்றான். சிவத்து போச்சுதான். நீங்கள் பழங்களை மட்டும் பண்ணுங்க, இனி சாப்பாடே வேண்டாதேங்க.
பழங்களுக்கு ஒரு எரித்தி ஏலக்காய் பவுடர் அஞ்சு பைசா அஞ்சு சாதம் வர.
சாப்பாடு வேண்டாம் எனக்கு. பாருங்க, எல்லாரும் கனடாவுக்கு எல்லா இன மக்கள் எல்லா எல்லா நாடுகாரும் இந்தியா அப்படியே வேறு வேறு நாடுகார் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். லைக் ஆனால் என்ன சொல்லுங்க, பிரச்சனை சரியான வெக்கையாக கிடக்கு, பயங்கர வெக்கையாக கிடக்கு. என்ன சார் இப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அஞ்சு ஒன் படுற பாட பாருங்க.
அதனால் வாட்டர் பார்க் இது ஒரு நார்மல் நார்மல் பார்க் தானே. என்னது சும்மா எல்லாரும் பாரு என்ன அந்த பார்க்குக்கே இவ்வளோ அசனம் பண்ணா. வெளியில் வெளியில் இந்த நேரா நேரா போவோமே, இரவு ஒன்பது மணி தான் போகணும். அதெல்லாம் முடிச்சிடுவாங்களே என்ன. அவ்வளோ பேர் பாருங்க. சொல்கிறான், இஞ்சி வா இஞ்சி வாடா, டேய் டேய், மதிக்கிறாங்களே இல்லை ஒருத்தரம் என்ன. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
அப்போ எப்படி கனடா டே போயிட்டு இருக்கு?
கனடா டே நல்ல சந்தோஷமா போய் கொண்டிருக்கு இன்றைக்கு, பரவாயில்ல.
நான் என்னடா ஒரு கொஷின் ஒன்று கேட்க வேணும்.
ஓ கேளுங்க.
கனடா வந்து நீங்கள் தானே இல்லை கனடாவில் மாதிரி வந்திருப்பீங்க. இப்போ கனடா வந்ததில் உங்களுக்கு கனடாவில் கிடைச்ச பெரிய விஷயம் என்ன?
ஓ பெரிய விஷயம்னா இங்கே கனடியன் சிட்டிசன் கிடைச்சா பெரிய விஷயம்.
இப்போ நீங்கள் ஊரில் இருக்க இருந்ததுக்கும் இங்கே இருக்க என்ன வித்தியாசம்?
ஊரில் இருக்கிற இங்கே நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, உம், நல்ல சந்தோஷமாக இருக்கலாம் இங்கே.
லைஃப்பில் லைக் அடுத்த ஸ்டெப் வந்திருக்குமோ அப்படி எதனா ஒரு லைக் ஒரு சின்ன மூமெண்ட்
ஓ கட்டாயம், ஓ கட்டாயம். அடுத்த ஸ்டெப், ஓ அடுத்த ஸ்டெப்பு வந்திருக்கோம் நாங்கள்.
வந்திருக்கு உங்களுக்கும் அப்படியா?
ஓ.
Uh, good.
Canada பிடிக்குமா?
Yep.
என்ன பேர் உங்களுக்கு?
Huh?
என்ன பேர்?
Karish.
Haris. உங்களுக்கு என்ன பேர்?
Sanji. Sanji.
Sanji. இப்ப என்ன கனடாக்கு என்ன அப்பா பண்ணி தந்தவர்?
Um.
நான் மாட்டி விட்டு நான் அப்பாவை. பாருங்க, அந்த ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. ஸ்ட்ரீட்ஸில் இந்த இடத்த அப்படியே க்ளோஸ் பண்ணி ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் போய் வந்து நிற்கணும். சாங்ஸ்கள் நடந்து கொண்டு இருக்குது.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? எங்கட கனடா டே முடிஞ்சது.
வணக்கம். நாங்கள் இப்போ கனடா டே துவங்குற டைமில் நாங்கள் வீட்டை போகிறோம். ஏன்னா எங்களால் இதுக்கு நிற்கல. அது எங்களுக்கு இந்த நெருக்கங்கள் சரியான நெருக்கமாக கிடக்கு. நிற்கவும் இல்லை, நடக்கவும் இல்லாது.
அதான் ரோட்டோ இல்லாட்டி என்ன இருந்ததோன்னு தெரியாம சனம்.
இது லைட்டுகளை கொண்டு வந்து கொட்டி விட்ட மாதிரி கிடக்கு இந்த ரோட்டில் கார்களை.
ம்
அதை விட ஆக்கள் ஒரு ஒட்டியே நடந்து தெரியணும்.
ஆனா இங்க பார்த்தா அந்த கமராக்கு எப்படி இருக்குண்டா
இது இந்த லைட்.
Neon light
அப்போ ஏன் நீங்கள் பார்க்க போயில்ல ஃபயர் ஒர்க்?
என் காலை எனக்கு கொதிக்குது. நீ என்ன நீ பேந்தென்ன யாரோட வாரான்?
ஃபயர் ஒர்க் வடிச்சு கொட்டுமோ நீங்கள்?
எங்கட
எப்படி
இந்த பாரோட அவ்வளோ பெரும் ஃபயர் ஒர்க் தான்டா
முத்தந்திரண்டா நீ தோப்போம் உள்ளது.
என்னத்தை தான் பாக்குறீங்க அங்க போய் படிக்க போகுது?
வடி.
ஊர்ல படிக்காத படிய நான் தூக்கி எறிஞ்சா சட்டி வேணா பறக்கும் தெரியுமா?
ஐயோ, அந்த நீ எறிஞ்சு குந்தே குந்திന്റെ கொங்குரி தேப்பா போனதே தெரியும்.
எனக்கும் ஒன்றும் பிள்ளைங்க இந்த வடி வடி ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்க மாட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் பிடிக்க போகுது. அந்த பத்து நிமிஷமும் நாங்கள் ஃபயர் ஒர்க்ஸ் போயிட்டு வந்து நாங்கள் சொல்கிறோம் நல்லா இருக்கு. வந்ததுக்கு அப்படி தான் நிற்கிறோம்.
ஆனா ஜோதிச்சு பாரு, நூறுல ஒரு வெடியை வச்சுட்டு இந்த வெடிக்கு மேல ஒரு பல பழைய சட்டியோ இல்லாட்டி ஒரு கிண்ணியோ இல்லாட்டி கோப்பையோ வச்சா எப்படி இருக்கும்?
ம் ம் அப்படி தான் கோப்பி வச்சு
கோப்பை வச்சா இல்லடா, ஒரு ரொக்கெட்டை லான்ச் பண்ண அளவுக்கு இருக்கும்.
மாமா கனடா டே எப்படி போனது உங்களுக்கு? கனடா டே எப்படி போனது?
கர்நாடகா கொதிக்கு போ.
என்ன பிரச்சனைன்னா அவங்க உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்லணும்டா, அம்மா உடம்பு குறைக்கணும் மட்டும் முடிவெடுத்து ஒரு நாளில் பதினாறாயிரம் கிலோமீட்டர் சொல்
பதினாறாயிரம் கிலோமீட்டர் பவி கேட்க போறானே. நானே நூறு நாளா நடந்தேன், அதே ஆயிரத்தி சொச்ச கிலோமீட்டர் தான்.
அது முதல் தெரியாம நடந்தனா.
பதினாறாயிரம் ஸ்டெப்பை நடந்து
முதல் நான் கடைக்கு போற தெரியாம முதல் நடந்து போட்டேன். பதினாலாயிரம் இல்ல, குறைவு பத்தாயிரம்.
ஏதோ ஸ்டெப்பை நடந்து போட்டு இப்போ ஆளுக்கு இயலாது. இப்போ எங்களோட தமிழ் ப்ரோஸ்ன்ட்டு அடுத்த கடை ஒயிங்கோவில் திறந்து நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு ஓப்பனிங். அதான் நாங்கள் ஒர்க்ஸ்கள் போயிட்டுருக்கு போல். கொஞ்சம் நார்மலாக தான் இந்த முறை பெரிய பப்ளிசிட்டிக்காக செய்யலை. இனி இனி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொடக்டுகள் வர வர பப்ளிசிட்டியாக வரும். நீங்களும் ட்ரிங்கோலேருந்து பார்க்குறீங்களா இருந்தால் ட்ரிங்கோவில் உங்களோட ஃபேமிலிஸ் ட்ரிங்கோவில் இருக்க முடியாலும் சொல்லுங்கள், அப்படி ஒரு கடை வந்திருக்கு போய் பார்க்க சொல்லி. சரியான மலியை கொடுக்கணுமென்ற அணையும். அதை விட எல்லாருமே வந்து எங்களோட கடையில் உடுப்பு எடுக்கணும். எல்லாருமே லைக் இந்த ஹை லெவல் அப்படி இப்படி இல்லை, எல்லாரும் யாரும் வந்து உடுப்பு எடுக்கிற மாதிரி உடுப்பு வச்சுக்கணுன்ற ஒரு எய்மோடான் உடுப்பு கடை திறந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஸோ ரிங்கோ மேலே கடையும் அப்படி தான் பிளான். ஸோ நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் எதாவது பிரச்சனைண்டா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கு இப்போ செய்கிறோம். மோஸ்ட்லி ட்ரை பண்ணி பெருசாக நாங்கள் குறைச்சி தான் கொடுத்து வச்சுக்கிறோம். ஆக்கள் கடைக்குள்ளே போக வலிக்கு தான். இந்த ஓ என்னென்னு திறந்த கொண்டு எனக்கு தெரியாடா.
கேர்ள்ஸ் தான் வந்திருக்கிறேன்.
என்ன படாருன்னு திறந்து வச்சுக்கிறான் சும்மா. ஓ சும்மா திறந்தவனை படபடவாண்டு.